இப்ப நாங்க வந்து சின்ன வயசுல கோழி பண்ணை தான் வச்சிருந்தோம். அதுல என்ன செய்யும், கோழி வந்து உள்ளக்க இருக்குது.
பண்ணையில
இப்போ உங்களுக்குள்ள உங்களை அடைச்சு வச்ச மாதிரி அதுக்கு என்ன தோணும், என்னை அடைச்சு வச்சுட்டாங்களேன்னு தோணும்.
திறந்துட்டுன்னா ஓடிடுவோம்.
ஆமா, தீவனம் போடணும்னு எங்க அப்பா உள்ளக்க போனாங்கன்னா அது என்ன செய்யும், அது இருக்கிற கேப் வழியா லேசா கதவு திறந்திருந்தா வெளியே ஓடி வந்து என்ன செய்யும், ஷெட்டுக்கு மேல ஏறி உட்காந்துரும். அதை பிடிச்சி இழுத்து உள்ளக்க கொண்டு போய் போடுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஓடிடும். Jona.
நானு இங்கிட்டு ஓடுவேன், எங்க அப்பா ஒரு சைடு ஓடுவாங்க, அப்படித்தான் இருக்கும்.
நானும் ரெட்டை கையில பிடிச்சிருவேன்.
அப்ப அதை வந்து அது நினைச்சுக்கும், நம்ம அந்த ஷெட்டை விட்டு வெளியே வந்துட்டோம், நம்ம ரொம்ப பாதுகாப்பா இருக்கோம், ஏன்னா நம்ம கொஞ்சம் உயரத்துல பறந்து அப்படியே நம்ம சுதந்திரமா பறந்துடலான்னு.
அதுக்கு அடிக்கிறேன்.
ஆனா அந்த சைடு பருந்தோ ஏதோ ஒண்ணு போனா என்ன செய்யறோம், அதை அப்படியே கவ்விட்டு போய் கொன்றும், வேற ஏதோ ஒரு ஆபத்து வந்துரும். ஆனா அதுக்கு தெரியும், வெளியே வெயில்லையும் ரொம்ப வெயில்லையும் அந்த பிராய்லர் கோழி எல்லாம் இருக்கக்கூடாது. அப்ப அது நினைச்சுக்கிறது அது சுதந்திரம், அது அதுக்கு சுதந்திரமா இல்ல, அதுக்கு ஷெட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் பாதுகாப்பு. அப்ப அதை ஓடி போய் பிடிச்சு அதை உள்ளக்க போடுறதுக்குள்ள எங்களுக்கு போதும் போதும் ஆயிரும். அது போல நம்மளுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கும், இவங்களோட தான் பழகணும், இவங்ககிட்ட என்னென்ன என்னன்னு வச்சுக்கணும் அப்படின்னு எல்லாமே ஒரு லிமிட் இருக்கும். அதை தாண்டி என்ன செய்யக்கூடாது, ஓடக்கூடாது, பறக்கக்கூடாது, ஆடக்கூடாது.
வெளியே போகக்கூடாது. ஷெட்டுக்கு மேல
கேட்கவே மாட்டோம்னா கடைசியில தேவன் நம்ம ரெக்கையவே முறிச்சு போட்டுருவாரு.